திடீர்னு பிரியங்கா அவங்களுடைய கணவர் வசி அவரு என்ன ஒரு பதிவு பதிவிட்டிருக்காரு. கர்மாவும் கடவுளும் கண்டிப்பா பதிலடி கொடுக்கட்டும்னு பாடகி chinmayi அவங்க திடீர்னு ஒரு பதிவு பதிவிட்டிருக்காங்க. கன்னடத்தை குறைச்சு நான் மதிப்பிடவே இல்லை அப்படின்னு கமல் சார் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? சீக்கிரமா எங்க குழந்தையோட பேரை நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு நாஞ்சில் விஜயன் அவரு ஒரு சில மகிழ்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காரு. தளபதி விஜய் அவரு எப்பவுமே எனக்கு ஸ்பெஷல் தான் அப்படின்னு சொல்லி கலைப்புலி எஸ் தானு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். vj priyanka அவங்களுக்கு வசி அவர் கூட இப்பதான் திருமணமாச்சு. திருமணமாகி ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. திருமணமானதுக்குள்ள இப்படி ஒரு விஷயத்த வசி அவர் பதிவிட்டிருக்காருன்னு ரசிகர்கள் இப்ப ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, மிஸ்ஸஸ் priyanka deshpande சச்சி எப்ப வரீங்க அப்படிங்கிற மாதிரி கேப்ஷன் கொடுத்திருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் இப்ப வந்து அதாவது அவங்களோட வேலைகள்ல பிஸியா இருக்காங்க போல. பிரியங்கா அவங்க ஷூட்டிங்காக சென்னைக்கு வந்திருக்காங்க போல. வசி அவர் அதனாலதான் இப்படி போஸ்ட் போட்டிருக்காரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரியங்கா அவங்க ஆசைப்பட்டபடி இனியாச்சு சந்தோஷமா வாழட்டும் அப்படிங்கிற மாதிரியும் அவங்களுடைய ரசிகர்கள் நிறைய பேர் இந்த சந்தோஷத்தை தான் நாங்க உங்க முகத்துல எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்துல chinmayi அவங்க ஸ்டேஜ்ல வந்து ரொம்ப அழகா பாடல் பாடியிருந்தாங்க. அந்த பாடல் பயங்கர வைரல் ஆச்சு. சொல்ல போனா தி அவங்க கூட ஒப்பிட்டு chinmayi அவங்கள பத்தி எவ்வளவோ விஷயங்கள் வந்து நிறைய சமூக வலைதளத்துல வைரல் ஆயிடுச்சு. இதை தொடர்ந்து chinmayi அவங்களும் வந்து பதில் கொடுத்திருந்தாங்க. அதாவது தி அவங்க நல்ல சிங்கர், அவங்க கூட இப்படி எல்லாம் பேசுறது வந்து நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடந்த சில வருடங்களா நான் அனுபவிச்ச மோசமான வார்த்தைகள், அவமானங்கள், துன்புறுத்தல், தப்பான பெயர், இப்படி பல விமர்சனங்கள் வந்துச்சு. அது எல்லாமே ஒரே மூலமான கடவுளுக்கே நான் அர்ப்பணிக்கிறேன். இப்ப நான் பெற்று வர ஆதரவுகளையும் நான் வந்து ஏத்துக்கிறேன். கர்மாவும் கடவுளும் கண்டிப்பா ஒரு நாள் பதிலடி கொடுப்பாங்க. இந்த குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டு தப்பி பிழைச்ச எல்லாருமே இப்ப எனக்கு கிடைக்கிற ஆதரவை பெறட்டும், உண்மை வெல்லட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமா இந்த ஒரு பதிவை அவங்க பதிவிட்டிருக்காங்க. அதே போல கமல் சார் வந்து தக்லைஃபோட இசை வெளியீட்டு விழா சமயத்துல கன்னட மொழி பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார் இல்லையா, அதனால மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. சொல்ல போனா கர்நாடகத்துல இவரோட படமே ரிலீஸ் ஆக கூடாதுன்னு அவ்வளோ சர்ச்சையா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில நான் எதையும் மனசுல வச்சுட்டு அப்படியெல்லாம் பேசல, இந்த மாதிரி தவறான விஷயங்களை வந்து நீங்க பரப்பாதீங்க, நான் வந்து எல்லா மொழி மீதும் நம்பிக்கை வச்சிருக்கேன், கன்னட மக்கள் அவங்க தாய்மொழி மீது வச்சிருக்க அன்பின் மீது எனக்கு மரியாதை இருக்கு, தவறான புரிதல் தான் இது காரணம், நான் அன்பையும் மரியாதையும் மறுபடியும் வலியுறுத்துறேன், இது ஒரு வாய்ப்பு, நான் மனதார நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்திருந்தாருங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, நாஞ்சில் விஜயன் அவரு வெளிப்புற தோற்றத்தை வச்சு எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து ரெண்டு மாநிலங்களோட ஆளுநராகவும் ஒரு கட்சியோட தலைவராகவும் பதவி வகிச்சு மருத்துவ படிப்புல தேர்ச்சி பெற்று இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு வீர பெண்மணியா பல சமூக பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்னோட குழந்தைக்கு பெயர் வச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு இந்த பதிவை பதிவிட்டிருக்காரு. சீக்கிரமா குழந்தையோட பெயரையும் சொல்றேன்னு சொல்லியிருக்காருங்க. அதே போல கலைப்புலி எஸ் தானு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எத்தனையோ பெரிய நடிகர்களோட படங்களை எல்லாம் தயாரிச்சிருக்கேன், எல்லா நடிகர்களையும் எனக்கு பிடிக்கும். ஆனா மனசுக்கு நெருக்கமான நடிகர்னா தளபதி விஜய் தான். ஏன்னா யாரும் சொல்லாத ஒரு விஷயம் தளபதி விஜய் என்னை பத்தி சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, தானு சாரை என்னோட அப்பாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி யாருமே சொன்னதில்ல, அதனால அவருக்கு எனக்கு எப்பவுமே வந்து ஸ்பெஷலா நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.